என் பேர் கோதாவரி எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாதை வலியும் குதிங்கால் வலி தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எவ்வளவோ மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது மாடி ஏறி துணி காயப்போட முடியல கீழே உட்கார்ந்து என்னால் எந்திரிக்க முடியல நான் ஏறாத கோயில் இல்லை எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தைய பார்த்துட்டு அத்தை இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்கு இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னான் இல்லம்மா நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்ப அவ சொன்ன இல்லத்தே இந்த ஆர்த்தோ வேதா ஆயிலும் இந்த அக்கு பஞ்சர் செருப்பும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க நல்லா இருக்கும்னு சொன்னான் அவ சொன்னதை கேட்டு நம்பிக்கையோட அந்த ஆயிலையும் அந்த அக்குப்பஞ்ச செருப்பையும் நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் இந்த ஆயில என்ன வழி இருக்கிற மூட்டுலையும் ஜாயம்பேன்லயும் தேக்க தேக்க என்னோட வழியெல்லாம் குறைஞ்சிரும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அது மட்டும் இல்ல இந்த ஆத்தா வேதோ ஆயிலோட வந்த அந்த அக்கு பஞ்சர் செப்பலையும் நான் தினமும் அவங்க சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் போட்டு நான் நடந்தேன் இப்போ முன்ன விட அந்த ஜாயின் பெயன் எல்லாம் இப்போ இப்ப நல்லா மாடிப்படி ஏறேன் துணி போட போறேன் கோயிலுக்கு போறேன் கடைக்கு போறேன் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடைச்சிருச்சு இந்த அக்குப்பஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ணதுல இருந்து எனக்கு அந்த பெயின் எல்லாம் குறைஞ்சு முன்னாடி மாதிரி நான் நல்ல கோயில் குளத்துக்கெலாம் எல்லாம் ஜாலியாக ஜாலியா போயிட்டு வரேன் நல்ல ரிலீஃபாக இருக்கு எனக்கு இந்த செப்பல் என்னால நம்பவே முடியல முன்னாடி மாதிரி நான் நல்லா இப்ப வேகமா நடக்கிறேன் நல்ல அந்த பெயின் எல்லாம் குறைஞ்சிருச்சு இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆர்த்தோ வேத ஆயிலும் அக்கு காரணம் இந்த ஆர்த்தோ வேத ஆயுளுடன் கூடிய அக்கு செப்பல் பாதத்தின் கீழ் தூண்டுதலை ஏற்படுத்தி நீண்ட நாள் பட்ட கைவலி கால்வலி தசைப்பிடிப்பு ஆகியவற்றிற்கு நிரந்தர தீர்வு தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை அடைய செய்யும் இந்த ஆயுளுடன் கூடிய அக்கு செப்பலை பெறுவதற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் என்கிட்ட வர நிறைய பேசண்ட் பாத்தீங்கன்னா கால்வழி கைவலி மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க இந்த வழியினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறது தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாகிடுறாங்க நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துட்டு இருக்கிறேன் இந்த வழி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வழியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை இந்த அத்தனை வழிகளுக்குமே அக்குப்பந்தின் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும் நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால் வலி கைவலி மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும் தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்துல இருக்கு இதைத்தான் நாங்க ரிஃப்ளக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம் இதனாலதான் நம்ம கால்ல சின்னதா ஒரு கள்ளுப்பட்டா கூட அதனோட பெயின் பாத்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு நம்ம பாதத்தில் உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும் இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்கு பஞ்சர் மருத்துவத்துல உள்ள இந்த அக்கு பிரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு இந்த அக்கு பிரஷர் செப்பலை தினமும் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஃப்ரீயா இருக்கும் யூஸ் பண்ணோன்னா நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் உடனடியாக சரியாகும் நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த அக்கு பிரஷர் செப்பல்னால ஏற்படுற பிரஷர்னால நம்ம தலை முதல் கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து சீராக ஏங்குது ஸோ நம்ம பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியாக நடந்தாலே நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும் அதனால தினமும் நல்லபடியாக தூங்க முடியும் காலையில் எந்திரிச்ச உடனே என்னால் ரெகுலர் வேலையை கூட பார்க்க முடியல ஒரு வாக்கிங் கூட போக முடியல மூட்டுக்கு மூட்டுக்கு வலி இருக்கிறதுனால என்னால் ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்க முடியல நமக்கு வயசாகிடுது இனிமேல் நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறத நினைக்கும் போது மூட்டு வலியை விட இந்த வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது என்னால் எதுவுமே முடியலையேன்ற ஏழாமையை நினைக்கும் போது எம் மேலேயே எனக்கு கோபம் வருது இதனால் இந்த எரிச்சலையும் கோபத்தையும் மற்றவங்ககிட்ட நான் காமிக்கும்போது அவங்களுக்கு என் மேலே கோபமும் எரிச்சலும் வருது அப்போ தான் என் பொண்ணு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கு ஆர்த்தோவேதா ஆயில் அது மட்டும் இல்லாமல் அக்கு பஞ்சர் செப்பலும் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஆறுதலால் என் பொண்ணு ஆர்த்தோவேதா ஆயிலையும் அதோட அக்கு பஞ்சர் செப்பலையும் ஆர்டர் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்தான் இந்த ஆயிலை வலி இருக்கிற இடத்துல மூட்டுக்கு மூட்டு நான் அப்ளை பண்ணேன் அது மூட்டுக்கு இடுக்கில் போய் வலி இருக்கிற இடத்துல வேலை செய்கிறத என்னால் உணர முடிஞ்சுது இப்போ அந்த ஆயிலை தொடர்ந்து நான் அப்ளை பண்ணிட்டுருக்கேன் அதனால் எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது நான் வெறும் யூஸ் பண்ணேன் என் ஒரு பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்புக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணி பழையபடி என்னால் நிற்க முடிகிறது நடக்க முடிகிறது என் வேலையை நான் பாத்துக்க முடிகிறது மற்றவா மேல எரிச்சல் எதுவும் படுறதில்ல பழையபடி நான் இளமையா இருக்கேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் ஆர்த்தோவேதா ஆயிலும் அதோட அக்கு பஞ்சர் தான்